ஸ்ரீகாந்த் மீது எடுத்த நடவடிக்கையில் ஒரு பத்து சதவீதம் இன்னைக்கு வந்து நீங்க Tamilnadu ட்டில் கஞ்சாவை தடுக்கிறதுக்கு எடுத்திருந்தீங்கன்னா இந்த நாடு நல்லா இருக்கும். அப்போ இந்த நாடு, இந்த நாட்டில் உள்ள இளைஞர்கள் சுய நினைவோடு இருக்கக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு நாங்க எடுத்துக்கலாமா? சரி, நீங்க சிட்டிக்குள்ள
ஒன்ன தர ஏற்கனவே ஒன்னு உங்க பக்கத்துல திறந்த போது ஜெயலலிதா பீரியட்ல மூடிட்டாங்க.
சும்மா ஆனா உனா ஜெயலலிதா மூத்தத்தை குடிக்கிறீங்க சும்மா.
என்ன சும்மா இந்த வேலையெல்லாம் இந்த சும்மா பேச இங்க பாருங்க, எங்க அரசு தான் செஞ்சுச்சுன்னு சொல்லாதீங்க. எல்லா அரசும் தான் இங்க பப்ப திறந்தான், எல்லா அரசும் தான் குடிச்சான் போய் ஆடினான்.
ஏங்க ஏன் கூட சரிங்க, நீங்க எவ்வளோ திறந்ததா கூட இருக்கட்டுங்க, நீங்க மூடுங்க, தீஞ்சது போ.
நாங்க மூட இயலாதுங்க.
எப்பா ஐயோ தாழலப்பா.
தள்ளியா கொஞ்சம் தண்ணி கொடுப்பாடே, கண்ணு தண்ணி குடுறா, குடிச்சிட்டு பேசட்டும்.
சும்மா முருகனா அல்லாவா இயேசுவான்னு இங்க விட்டு குத்து நடக்குன்ற மாதிரிலாம் சொன்னீங்கல்ல, ஒன்றும் நடக்கலையா? அவன் வந்தான், சாமியை கும்பிட்டான், மீட்டிங்கை கேட்டான், கந்த சஷ்டி கவசத்தை படிச்சான், வீட்டுக்கு போயிட்டான். என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்ப நீங்க முழுக்க முழுக்க நீங்க வந்து தவறான பிரச்சாரத்தை தானே பண்ணி ஒரு பதட்டத்தை தானே உண்டு பண்ணியிருக்கீங்க. இது வந்து நோயை குணப்படுத்துகிற தன்மை இதுக்கு இருக்கிறது, அந்த ஒளி. அதெல்லாம் பல விஷயம், அதெல்லாம் அறிவாளிகள் பேச வேண்டிய விஷயம். உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க அப்படித்தான் பேசுவீங்க.
அதான் அறிவாளி சொல்லிட்டார்லம்மா, கந்த சஷ்டி கவசம் படிச்சா நோய் குணமாயிரும்.
குக்கு செய்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது புரட்சி தமிழகம் பறையர் பேரவை தலைவர் மற்றும் வழக்கறிஞர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மற்றும் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் காமாட்சி நாயுடு ஐயா அவர்கள். இருவருக்கும் வணக்கம். ஐயா, ஸ்ரீகாந்த் அவர்கள் இப்போ ஒரு கேஸ்ல இன்வால்வ் ஆயிருக்காங்க, கொக்கைன் யூஸ் பண்ணதா சொல்லிட்டு. அதே கேஸ்ல இப்போ நிறைய நடிகர்களும் சம்பந்தப்பட்டிருக்காங்க, அதிமுக நிர்வாகிகளும் சம்பந்தப்பட்டிருக்காங்க. seeman அவர்களிடம் இதை பத்தி பேசின போது அவர் சொன்ன பதில் என்னன்னா, இது வந்து இப்போ இல்ல, முன்னாடி இருந்தே நடந்துட்டு தான் இருக்கு, அதிமுக நிர்வாகிகளுக்கும் இதுல பங்கு உண்டு, திமுகவுக்கும் தெரிஞ்சுதான் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்து?
அதாவது ஸ்ரீகாந்த் மீது இன்றைக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, சரி, வரவேற்கிறோம். இது எதன் அடிப்படையில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைன்னா, அந்த பப்பில் ஒரு தகராறு வருது. எல்லா பப்லையும் தான் பெரும்பாலும் யூஸ் பண்ணுறதா இன்னைக்கு தகவல் வருது. அதில் ஒரு அடிதடி தகராறு வருது. அதன் அடிப்படையில் வழக்கு தொடுக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் கைது நடவடிக்கை. அதன் அடிப்படையில் அவன் சொல்லிடுறான், இங்கே எங்கே இது இது யூஸ் பண்ணுவான் ஸ்ரீகாந்த்னு ஒருத்தருங்க அப்படின்னு. சரி, ஸ்ரீகாந்தை இன்னைக்கு வந்து அவர் ஒரு யூசர், அவ்வளோதான். அவர் வந்து செல்லர் கிடையாது. அவர் வந்து த கூலிக்கு பணம் தரதுக்கு பதிலாக இதை தந்தாங்க, நான் பழக்கமாயிட்டேன், அடிக்ட் ஆகிட்டேன்னு சொல்கிறாரு. சரி, ஓகே. அது வந்து தடை செய்யப்பட்ட, அரசால் தடை செய்யப்பட்ட போதை வஸ்துக்களை பயன்படுத்துவது தண்டனைக்குரிய குற்றம். அதுக்கு வந்து குறைந்தது ஒரு வருட சிறை தண்டனை உண்டு. போதைப் பொருள்னா ரெண்டு மூணு வருஷம் கொடுப்பாங்க, இல்லை ஒரு வருஷம் மினிமம் வச்சுங்க. தடை செய்யப்பட்ட பொருளை பயன்படுத்தினால் ஒரு வருட தண்டனை என்கிற போது, தடை செய்யப்பட்ட கள்ளச்சாராயத்தை குடிக்குவதற்கு பத்து லட்சம் கொடுத்த கவர்மெண்ட் தானே இது. இது மேல்மட்டத்தில் நடக்கிறது. நான் என்ன சொல்கிறேன், ஆனால் நீங்கள் வந்து இது ஒரு அரசியலாக தான் பார்க்குறீங்க. நம்ம Tamilnadu டில் ஒருத்தன் போதைப்பொருள் விற்பதை தலைவிடமாக கொண்டு தயாரிப்புக்கும் மூலப்பொருட்களை இங்கேருந்து ஏற்றுமதி செய்வதும் எக்ஸ்போர்ட் பண்ணி தான் வெளிநாட்டுக்கு. ஒரே ஒரு ஏட்டையா போய் என்னன்னு கேட்டிருப்பாரா? அந்த வீட்டு பக்கம் போயிருப்பாரா Tamilnadu அரசுல, Tamilnadu போலீஸு? அப்போ தொடர்ந்து திமுக நபர்களால் மாட்டப்படுகிறார்கள். யாராவது ஒரு ஒரு டீட்டெயில்டு என்கொயரி வச்சுருக்கீங்களா? சரி, இதற்கு முன்னாடி ஒரு பாடகர், நடிகை, ஒரு ஆங்கர், பல முன்னணி நடிகர் பேரை சொன்னாங்க. குறைஞ்சபட்சம் நீ நடிகர் கூட விசாரிக்க வேணாம், அந்த நடிகையை போய் விசாரிச்சியா என்னம்மா இப்படிலாம் சொல்கிறீங்களே, இதெல்லாம் நடக்குதா எப்படிமான்னு? அப்போது நீங்கள் வந்து ஸ்ரீகாந்த் மீது மட்டும் இந்த நடவடிக்கைனா அது ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கிறதா தானே நினைக்க தோணுது. சரி, அது ஒரு உள்நோக்கம் ஒரு பக்கம் இருக்கட்டும். என் தெரு வரை, என் ஊர் வரை வந்த கஞ்சா இன்றைக்கு என் தெரு வரை வந்திருக்குது, என் வீடு வரை வந்திருக்கிறது, கிராமப்புறங்கள் வரை, கிராமத்தில் இருக்கிற என் வீடு வரை கஞ்சா வந்திருக்கிறது. இந்த அரசாங்கம் என்ன பண்ணுச்சு? ஒரு இடத்துல கஞ்சா பிடிக்கிறோன்னா பிடிக்கிறோம். இப்போ வந்து ஒரு சண்டை கேஸில் பிடிச்சிங்க ஸ்ரீகாந்த், இது உகாண்டாவா சினிமாவில் வர மாதிரி இது ஜான் போயிட்டீங்க, ஓகே. உகாண்டா வரைக்கும் போக தெரிஞ்ச உங்களுக்கு என் ஊரில் கஞ்சா பிடிக்கிற ரெண்டு பேரை பிடிக்கிறீங்க, அது எங்கடா வாங்கினேன், யாருக்கிட்டா வாங்கினேன், அப்படி இப்படின்னு தொட்டு தொட்டு Tamilnadu க்குள்ளே ஒருத்தனை உங்களால் பிடிக்க முடியலையே. அப்போது நீங்கள் வேண்டுமென்று எப்படி மேதகு பிரபாகரன் இலங்கையில் இருந்தபோது, யா நம்ம அங்கே இருந்தபோது பிரபாகரன் அவர்கள் இந்த போதை வஸ்துக்களை அனுமதிக்கவில்லை. அது ஏழை பகுதியாக இருந்தாலும் சரி, அவர் தங்கள் கட்டுப்பாட்டில் இருந்த பகுதிகளில் அவர் வந்து போதைப் பொருளை அனுமதிக்கவே இல்லை. இன்றைக்கு பிரபாகரன் மறைவுக்கு பிறகு இந்த போதை வஸ்துக்களை அரசே ஊக்குவிக்குது. ஏன் ஊக்குவிக்குதுங்கிறதான் அரசியல். அப்போ இந்த இளைஞர்கள் முன்னாடி ஒருத்தர் பிரபாகரன் ஒருத்தர் இருந்தாரு, நம்ம இனத்துக்காக ஆயுதம் எடுத்து போராடினாரு, என்ன இவ்வளோ அட்ராசிட்டி பண்றானோ, திரும்பவும் நாம வந்து அதை நோக்கி பார்ப்போம், யோசிப்போம் அப்படின்ற ஒரு மனநிலையில் அந்த இளைஞர்கள் இருந்திருக்கக்கூடாது. அவன் கேளிக்கை களியாட்டத்திலும் போதை வஸ்துக்களில் அவன் அடிமைப்பட்டு அவன் சீரழிஞ்சு போகணும்னு அந்த அரசு, இலங்கை அரசு நினைக்கிற ஒரு அர்த்தம் இருக்கு. நீங்க எப்படி இதை நினைக்கிறீங்க?
என் ஊரில் ஒருத்தன் கஞ்சா பிடிச்சான்னா அவனை பிடிச்சி அவனை பிடிச்சி அவனை பிடிச்சி அது எங்கேருந்து வந்ததுன்னு பிடிச்சோம்னா, இப்படி ஒரு பத்து இடங்களில் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஒரு நாலு பேரை பிடிச்சோம்னா ஒட்டுமொத்த கஞ்சாவும் தமிழகத்திலிருந்து அழிக்கப்பட்டிருக்கும். இன்னைக்கு நாடு நல்லா இருந்திருக்கும். இன்னைக்கு பள்ளிக்கூடம்லேருந்து எல்லா நீங்கள் எந்த ஒரு அக்ரம்ஸ் எடுங்க, அதெல்லாம் கஞ்சா சம்பந்தப்பட்டிருக்கா இல்லையா? பெரும்பான்மையா ஸ்ரீகாந்த் மீது எடுத்த நடவடிக்கையில் ஒரு பத்து சதவீதம் இன்னைக்கு வந்து நீங்கள் Tamilnadu டில் கஞ்சாவை தடுக்கிறதுக்கு எடுத்திருந்தீங்கன்னா இந்த நாடு நல்லா இருக்கும். அப்போது இந்த நாடு, இந்த நாட்டில் உள்ள இளைஞர்கள் சுய நினைவோடு இருக்கக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு நாங்கள் எடுத்துக்கலாமா? அப்படி எடுக்கல, அப்படி எடுத்துக்கலாமா? ஒரே தெருவில் பதினேழு பதினெட்டு பப்புகள் வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகிருக்குதா சொல்றாங்க. ஒரு குறுகிய காலத்தில், ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துல பதினெட்டு இதுலேயும் எல்லாம் பதினெட்டு பத்தொன்பது வயசு பசங்க தான், காலேஜ் பசங்க, பொம்பளை பசங்க, ஆம்பளை பசங்க, வசதி வாய்ந்தவர்கள், விஐபிகள் பசங்க அதில் போய் பண்ணுறான்னா அது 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 ஒன்று. இப்போ ஒரு பொண்ணு பப்புக்கு போகுதுன்னு வச்சுங்க, அது காலேஜுக்கு காலேஜ் இந்த மாதிரி போனேன் நல்லா இருந்தது ஒரு தடவை வாயேன் அப்படின்னு இயல்பா. இப்போ இன்றைக்கி வந்து பல கிராமப்புறங்களிலிருந்து குழந்தை பசங்க வந்து படிக்குதுங்க. எல்லா பழமும் கெட்டு போன பழமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கூடையில் ஒரு பழம் இருந்தால் போதும், அந்த பழம் சைடில் இருக்கிற ஒரு பத்து பாஞ்சு பழத்தை கெடுத்துரும். அப்படி கூட்டின்னு வருதுன்னு வச்சுங்க, ஒரு உதாரணம், ஒரு கற்பனை தான் வச்சுக்கங்களேன். கூட்டு வருது, ஒரு தடவை கூட்டாந்து ஏதோ சரக்கு இருக்கு, ஏதோ சாப்பிடுது. அடுத்த தடவை அடுத்த சாட்டர்டே இந்த பொண்ணு, ஏய் போன தடவை மாதிரி இந்த தடவை நம்ம கூட்டு போவோம் அப்படின்னு நினைக்க வச்சுக்க. இந்த சாட்டர்டே கூட்டு போகிறோன்னு வச்சுக்க, திருப்பி மண்டையில் கேட்கும், ஏய் ஏன் ஏப்பா என்ன கூட்டும் போகல, ஏய் நீ செட் ஆக மாட்டியான் அவன் சொல்லிட்டான், ஏய் என்னப்பா செட் ஆக மாட்டான், ஏய் நீ வந்து ரொம்ப சுடு மூஞ்சியாக இருக்கிறான், ஒரு ஃப்ரீயாக மூவ் பண்ண மாட்டேறியா, ஏய் வேணான்றாங்கடி, ஏய் நான் என்னடி பண்ணுவேன், ஏ வேணாம்ப்பா நீ ஃப்ரீயாக இல்லையாம்பா, ஏய் நீ எனக்கு கூட்டம் பண்ண நெக்ஸ்ட் டைம் வந்து அவங்க என்ன இது பண்ணுறாங்களோ நான் வந்து அவங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுமா சொல்லலாம். அப்படிங்கிற போது அங்கே என்ன நடக்கும்? எது ஒன்றாலும் நடக்கும். இதெல்லாம் எப்படி நீங்கள் ஊக்குவிக்கிறீங்க? இப்போ நான் ஒரு முதல்வராக இருக்கிறேன், நான்லாம் இதை அலோவ் பண்ணுவேனா? சத்தியமாக அலோவ் பண்ண மாட்டேன். இதெல்லாம் நம்மளாலாம் ஒத்துக்கவே முடியாது. அப்போ நீங்கள் எப்படி இதை ஒத்துக்கிறீங்க?
இப்ப முதல்வரோட அஜாக்கிரதையாலதான் இவ்வளவும் நடக்குது.
அஜாக்கிரதைன்னு சொல்கிறதா அது என்னன்னு எனக்கு அந்த வார்த்தை தெரியல. ஒவ்வொரு பப்புகளின் முன்னாடி இந்த இந்த பிள்ளைங்க போடுகிற ட்ரெஸ்ஸை போய் முதல்ல பாருங்க. அது Tamilnadu க்கான ட்ரெஸ்ஸா? ஏங்க அவன் எங்கேயோ கஷ்டப்பட்டு நம்ம ஒரு புள்ளையை வெளியே அனுப்புறோம்னா யாரை நம்பி அனுப்புகிறோம்? எங்கள் அண்ணன் ஊரில் பெரிய ரவுடி, சென்னை வரைக்கும் பார்த்து பார்த்து அனுப்புகிறோம். அரசாங்கத்தை நம்பி தானே அனுப்புகிறோம். அரசாங்கம் சில விஷயங்களை மெயின்டைன் பண்ணணும். அதெல்லாம் நம்ம பிள்ளைங்க சேஃப்டியாக போனால் படிச்சுட்டு என்ன வேலைக்கு போச்சா அதை படிச்சுட்டு கிடிச்சிட்டு வந்தால் ஒரு நாலு எழுத்து பொம்பளை பிள்ளைங்க படிச்சா கிடிச்சா அரசாங்கம் வேலைக்கு போவோம் அங்கே போவோம்னா, நீங்கள் போய் ஒவ்வொரு பப்பு முன்னாடி கேமரா வச்சுட்டு இல்லைங்க, ஏங்க பகல் டைம்லங்க, பகல்லையே அதுங்க போட்டுங்கிற ட்ரெஸ்ஸு, அதுங்க பண்ற சேஷ்டை ரோட்லயே ரோட்லயே எப்படின்னா அந்த நாலு சுவருக்குள்ள என்ன நடக்கும் கற்பனை பண்ணி பாருங்க. இதெல்லாம் எப்படி அரசாங்கம் விடுது? இன்னைக்கு எவனோ ஒருத்தன் வந்து ஏதோ பயன்படுத்திட்டான் அப்படின்னு இப்படி வரைக்கும் ஆடுறீங்கல்ல, ஏன் இதெல்லாம் உங்க கண்ணில் தெரிய மாட்டேங்குது? ஏன் கஞ்சா அடிச்சுட்டு ரோட்ல பிரச்சனை பண்றான் அதெல்லாம் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? நீங்க இதுவரை ஒரே ஒரு கஞ்சா வியாபாரி வரைக்கும் தலைமை வரைக்கும் போனீங்களா? உகாண்டா வரைக்கும் போனீங்க, ஆந்திரா வரைக்கும் போ, தேனி வரைக்கும் போ, கம்பம் வரைக்கும் போ, ஒன்றுமே பண்ண மாட்டீங்களே. அப்போ உங்களுக்கு வேணும்னா நீங்க விட்டுருவீங்க, வேணாம்னா நடவடிக்கை எடுப்பீங்க. இது வந்து ஒரு முறையான நடவடிக்கையா நான் பார்க்கல.
சொல்லுங்கய்யா.
அதாவது பஃப்ங்கிறது வந்து நாங்க லைசன்ஸ் கொடுக்கல, ஏற்கனவே பஃப் தான் முந்தைய அரசுகள் வந்து கொடுத்து தான்.
பஃபா ஏன் சும்மா இப்பெல்லாம் பேசக்கூடாது.
என்ன பேசக்கூடாது?
ஆமா, சும்மா முந்தைய அரசு முந்தைய அரசு கொடுங்க அரசு.
என்னங்க அப்புறம் என்ன எங்க அரசா கொடுத்துச்சு? ஏன் முந்தைய அரசு கொடுத்தாதா?
ஏன் முந்தைய அரசு அனுமதி கொடுத்து சாவி எடுத்து எங்கன்னா ஏழு கடல் தாண்டி வச்சிட்டாங்களா? சும்மா உங்க கவர்மெண்ட்ல இப்ப லேட்டஸ்டா போன வருஷத்துல பதினேழு பப்பு ஒரே ரோட்ல திறந்துருக்கான்.
இங்க பாருங்க, ஓஎம்ஆர்ல தான் அதான் ஒண்ணு திறந்தாச்சுன்னா ஒன்ன தர ஏற்கனவே ஒண்ணு உங்க பக்கத்துல திறந்த போது ஜெயலலிதா பீரியட்ல மூடிட்டாங்க.
இங்க நுங்கம்பாக்கத்துலங்க. சரி, நீங்க சிட்டிக்குள்ள சும்மா ஆனா உனா ஜெயலலிதா மூத்தத்தை குடிக்கிறீங்க சும்மா.
என்ன சும்மா இந்த வேலையெல்லாம் இந்த சும்மா பேச. இங்க பாருங்க, எங்க அரசு தான் செஞ்சுச்சுன்னு சொல்லாதீங்க. எல்லா அரசும் தான் இங்க பப்ப திறந்தான், எல்லா அரசும் தான் குடிச்சான் போய் ஆடினான்.
ஏங்க எவனோ சரிங்க, நீங்க எவனோ திறந்ததா கூட இருக்கட்டுங்க, நீங்க மூடுங்க, கீஞ்சிது போ.
நாங்க மூட இயலாதுங்க. ஏங்க மதுக்கடையினால தாங்க இந்த பிரச்சனையே வந்துச்சு. மதுக்கடை லைசன்ஸ் தான் அந்த அந்த இடத்துக்கு பூரா மதுக்கடை லைசன்ஸ் தான். மதுக்கடை லைசன்ஸ் கொடுக்கறதுனால தான் அங்க எல்லாமே அது நடக்குது. புரியுதுங்களா?
இப்ப ஐயா சொன்னது ஏற்கனவே இருந்தது இல்லை, இப்போ புதுசா நிறைய திறந்திருக்காங்கன்னு
ஷப்பா,
ஏமா எல்லாம் திறக்கு தானமா செய்வாங்க.
சொல்றாங்க.
எல்லாம் எல்லாம் அவுத்து போட்டு
அதுக்கு யாரையும் அனுமதி கொடுத்தது?
அது அங்க பாரு, திறந்தா அனுமதி கேட்டா, அரசாங்கத்தை அனுமதி கேட்டா அவங்க என்னத்துக்கு அனுமதி கேட்கிறான்?
ஆடதான் செய்வாங்க. ம் எம்ஆர்சி நகர்ல ஒரு கலவரம் நடந்ததுல ஒரு சண்டை. எத்தனை மணிக்கு? மூணு மணிக்கு போலீஸ் வருது. மூணு மணினா அப்ப ரெண்டு மணி வரைக்கும் அங்க அலோவ் பண்ணப்பட்டிருக்கு. பதினோரு மணியோட மூட வேண்டிய விஷயத்தை எப்படி ரெண்டு மணி வரைக்கும் விட்டீங்க?
பன்னெண்டு மணி வரலையும் இப்போ அனுமதிங்க, அவ்வளோதாங்க.
ம்
பன்னெண்டு மணிக்கு மேலே அது செயல்படக்கூடாதுங்க.
எப்படி ரெண்டு மணிக்கு தகராறு வந்தது?
அது அவன் அங்கே படுத்து கிடந்துருப்பானுங்க, குடிச்சிட்டு அந்த வெறியில படுத்திருப்பானுங்க, தாராளம் வந்திருக்கோம்.
இப்படி கூட சொல்லுவீங்க, நாங்க திறப்போம், உங்களை ஏன் வந்து குடிக்க சொன்னா, உங்களை எவ்வளோ அரைக்குறையா ட்ரெஸ் போட சொன்னா,
ஐயா இங்கே பாரியா, இது இப்போ நீங்கள் பேசுனது இது ஆறு மாதத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சி.
அட போங்க.
என்ன அது போடுங்க.
ம் ம்
இதுக்கெல்லாம் வந்து எங்களுடைய குற்றம் இல்லை. ஏற்கனவே இது ஏற்கனவே நடந்துகிட்டு இருந்தது, நாங்கள் நிறைய.
ஐயா தயவு செஞ்சு இதுல மட்டும் நீங்க வந்து போன ஆட்சியில செஞ்சாங்க, நாலு வருஷமா நீங்க புடுங்குறீங்க இங்க சும்மா.
இங்க பாருங்க, நான் என்ன கேட்கிறேன், இதெல்லாம் வந்து ஒரு நாட்டுல வந்து என்னென்னமோ நடக்குது. அதுக்கு வந்து இது வந்து லைசன்ஸ் கொடுத்தாங்க.
ஏங்க என்னென்னமோ நடக்கட்டுங்க, ஏழைப்பட்ட பிள்ளைங்க சென்னைக்கு வந்து படிக்க வருதுன்னு வச்சுங்க, அதுங்களை கொண்டு போய் சீரழிச்சிங்கன்னா அதுங்க வந்து ரோட்டை நாளைக்கு நிற்குன்ற ஒரு பர்சனல் தான் சொல்றேன்.
அங்க பாருங்க, அது தப்புங்க, நூத்துக்கு நூறு தப்பு.
ஆமா,
நீங்க சொல்றதுல நான் உடன்படுறேன். ஆனா அரசுக்கு வந்து அவங்களுக்குன்னு சில சட்டங்கள் இருக்கும், அனுமதி இருக்கும். கொடுக்கலைன்னா உடனே கோர்ட்டுக்கு போறான், லைசன்ஸை வாங்கிடுறான்.
நான் இதை அலோவ் பண்ண மாட்டேன்ல, அப்ப நான் வேற நீ வேற தானே.
என்னங்க இங்க பாருங்க, கவர்மெண்ட்டை அலோவ் பண்ணலைன்னாலும் இன்னைக்கு கோர்ட்டு மூலியமா போய் எத்தனை இது வாங்கிட்டு வர்றாங்க.
ஏங்க ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுங்க, அதை ஒரு கட்டுப்பாடு விதிங்க, அதை வாட்ச் பண்ணுங்க. அதை ஏன் வந்து இன்க்ரீஸ் பண்றீங்க, ஊக்குவிக்கிறீங்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாத விஷயத்த நான் சொல்ல முடியாது.
சாதா ஒயின் ஷாப்ல குடிச்சிட்டு வந்தான்னா இருட்டுல நின்று பிடிக்கிறீங்கல்ல, அத்தனை பேர் கட்சிக்கு கொடியோடவும் பெரிய பெரிய பசங்க வரானுல்ல.
ஏன் அங்க பிடிக்கிறது இல்லையா? ஏன் அவங்களெல்லாம் பிடிக்கிறது இல்லையா போலீஸு?
ஆமாமா புடுங்க நீங்க.
அப்படியா? ஏங்க எல்லாத்தையும் தான்
அதாவது உங்களுக்கு வந்துங்க இப்போ நம்ம ஏதோ அலிகேஷன் சொல்றோம்னு நீங்க பாக்குறீங்களே தவிர, ஒரு நாட்டின் எதிர்காலம், ஒரு கலாச்சாரம் இப்படி சீரழியுது, இது எங்க போய் நிற்கும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லைல்ல?
அது இங்க பாருங்க, அது வந்து நான் ஏத்துக்கிறேங்க. இல்ல இல்ல அப்படி எனக்கு இருக்குங்க. எனக்கு இருந்து என்னங்க பிரயோஜனம்?
உங்க முதல்வர் இருக்கு இல்லையா?
அங்க அரசுக்கு வந்து அரசு ஏற்கனவே இப்ப ஃபாலோ பண்றாங்க, அதுதான்.
ஏற்கனவே ஏற்கனவே எல்லாம் சொல்லாதீங்க.
ஆமா
இது நாலு வருஷம் நீங்க அஞ்சாவது இப்ப பீரியடே முடிய போகுது. இன்னமும் அதிமுக அரசு பண்ணிச்சு அதிமுக அரசு பண்ணிச்சுன்னா அப்ப எதுக்கு மானங்கட்ட ஆட்சி உங்களுக்கு? விட்டு போங்க.
ஏங்க நாங்க தான் டாஸ்மாக திறந்து வச்சோமா?
ஆட
ஆ என்ன ஏதாவது ஒன்னாக்கா உடனே எங்க அரசு மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
பேருமோ டாஸ்மாக திறந்தமா திறந்தமா பூட்டுக்கிற பவர் உங்ககிட்ட இருக்கா இல்லையா?
அப்புறம் என்ன? இங்க பாருங்க, பூட்டுக்கிற பவர் இருக்கலாங்க. ஆனா அந்த வேலைக்காரர்களுக்கெல்லாம் எங்க இருந்து வேலை கொடுக்க இயலும்?
சாவட்டம் கொடுங்க போங்க.
ஆ சாப்பிட்டு விட்டுற முடியும், ரோட்ல போயிடுவான்.
ஒரு முப்பத்தஞ்சாயிரம் பேர் வேலை செய்யறதுக்காக மொத்தமா ஏழு கோடி பேர் சாகணுமா?
அறுபதாயிரம் பேர், முப்பத்தஞ்சு இல்ல அறுபதாயிரம் பேர் இருக்கான்.
அதுக்கு ஏதாவது ஒரு மாற்று நடவடிக்கை எடுங்க.
என்ன எடுக்கிறது? ஏற்கனவே மா அதுக்கு தான் அவனுக்கு குரூப் ஃபோர்ல வந்து எக்ஸிபிஷன் கொடுக்கணும்டா, பரீட்சை எழுதுனா எழுத முடியாதுங்கிறான்.
ஏங்க நீங்க அவங்க டாஸ்மாக்ல வேலை செய்யறவங்களுக்காக நாங்க டாஸ்மார்க் நடத்துறேன்னு எப்பா ஐயோ தாழப்பா
தள்ளியா கொஞ்சம் தண்ணி கொடுப்பாடே, கண்ணு தண்ணி குடுறா, குடிச்சிட்டு பேசட்டும்.
சும்மா என்ன சொல்றது, ஒரு இரமாரங்கட்ட ஆட்சி நடத்துங்கன்னு இன்னும் அதுக்கு ஒரு விளக்க வேற.
ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த மதுரையில் நடந்த முருகன் மாநாடு வந்து முழுசா மக்களை பிரிக்கிறதுக்காகவும் மத அடிப்படையில தான் அது நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு குற்றச்சாட்டா அது வச்சிருக்காங்க.
ஆமா, மத அடிப்படையில் தான் இப்போ என்ன இப்போ? ஆமா, முருகன் மாநாட்டுக்கு வேணா பாய்ங்க தொப்பி போட்டு வந்துடுவானுங்களா? ஒரு இந்து என்று சொல்லப்படுகிறவன்னா ஒரு சர்ச்சை கிராஸ் பண்ணா எப்படிம்பான், ஒரு அல்ல ஒரு மாஸ்கை கிராஸ் பண்ணா எப்படிம்பான். மாற்று மதத்தில் இருக்கவங்க யாரும் ஒரு இந்து கோயிலை கிராஸ் பண்ணுகிற போது இப்படி பண்றது கிடையாது. இந்துக்கள் அந்த உணர்வு இல்லாம இருந்தாங்க. இன்னைக்கு அவங்கள ஒரு ஒருங்கிணைக்கிற ஒரு செயலா இது இருக்கு. அரசியலா இல்லையா? ஆமா, அரசியல் தான் பெண்ணா. ஆமா, அரசியல் தான்.
இல்லையா, மதத்தின் பெயரால மக்களை பிரிக்கிறதுக்கு இது
ஒன்னும் பிரிக்கல. நீங்க என்ன சொன்னீங்க? ஆஹ் வந்து மிகப்பெரிய மத கலவரத்தை தூண்டுவதற்கு தயாராகி விட்டார்கள். மாநாடு முருகன் மாநாடு நடந்தால் முருகனா அல்லாவா இயேசுவான்னு இங்க வெட்டுக்குத்து நடக்கின்ற மாதிரிலாம் சொன்னீங்கல்ல. ஒன்றும் நடக்கலையா? அவன் வந்தான், சாமியை கும்பிட்டான், மீட்டிங்கை கேட்டான், கந்த சஷ்டி கவசத்தை படிச்சான், வீட்டுக்கு போயிட்டான். என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அப்ப நீங்க முழுக்க முழுக்க நீங்க வந்து தவறான பிரச்சாரத்தை தானே பண்ணி ஒரு பதட்டத்தை தானே உண்டு பண்ணியிருக்கீங்க. அன்னைக்கு முதல்ல இருக்கிறோம், எப்பா எல்லாம் சொல்லிட்டானுங்கப்பா, ஏதோ கலவரம் நடக்க போதாம்பா, என்ன நடக்குமோ ஏன் தெரியலன்னு ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணிக்கிறீங்களா? ஒரு தேவையில்லாத ஒரு சமூக பதட்டத்தை. நீங்க குற்றவாளிகள் தானே. அன்னைக்கு கலவரம் வரவங்களாம் இன்னைக்கு என்னடா பண்ணுச்சு, என்ன கால்ரா வந்துச்சா உங்களுக்கு இன்னைக்கு? அப்போ ஏதோ ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில ஒருத்தன் வராங்க. ஏன் ம மதத்தின் பேரால் நாம வந்து குறிப்பா இந்துக்கள் என்று சொல்லப்படுகிற இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களை தவிர்த்து இவர்களை ஏன் நாம வந்து ஒருங்கிணைக்கணும்? ஏதோ ஒரு மதத்தின் பேரால் ஒருங்கிணைக்கிறாங்களே, ஒரு இறை அச்சம் வரணும். ஒரு மக்கள், பெரும்பான்மையான ஏழை எளிய மக்கள் ஒரு நெறிமுறையோடு வாழ்வதற்கு அவர்களுக்கு இறையச்சம் தேவை. இறையச்சத்தை இஸ்லாமும் கிறிஸ்தவமும் வலியுறுத்துது. பெரும்பான்மையாக கிறிஸ்தவனாக இருக்கிறவன் அட்லீஸ்ட் சண்டே ஆனா ஒரு பைபிளை தூக்கின்னு சர்ச்சைக்கு போயிடுறான். இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையானவர்கள் அஞ்சு வேளை தொழுகிறான். நீங்க அப்படியே இப்படி கம்பேர் பண்ணுங்க, இவங்களுக்கு என்ன இருக்குன்னு. அதுக்கு ஒரு நெறிமுறைப்படுத்துவதற்கு அவர்கள் ஒரு நடை பண்ணார்கள். அரசியலா பண்ணாங்களா? ஆமா. bjp யா? ஆமா. இந்து முன்னணியா? இந்து முன்னணி அரசியல் தான் பண்ணுது. இப்ப என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க பண்ற மாநாடுலாம் என்ன மாநாடு? வெறும் பஜனை மாநாடா? வந்து ஏதாவது சொல்லிட்டு போங்கன்னு. நீங்க நீங்க பண்றது அரசியல் தானே. எல்லாரும் அரசியலுக்காக தான் பண்றாங்க. இப்ப என்னதான் உங்களுக்கு பிரச்சனை அதுல?
அதுல ஒரு போஸ்டர் வந்தது இல்லையா சர்ச்சைக்குரியதா, திமுகவை அழிக்க வேலெடுத்து ஓடிவா அப்படின்னு சொல்லிட்டு முருகனை கூப்பிடுற மாதிரி.
சரி சரி,
அதுக்கு பதிலா அவர் இப்படி சொல்லியிருக்காரு.
ஏன் இப்போ நீங்க நீங்க மாநாடு போட்டீங்கன்னா bjp அழிக்கிறேன், இந்துத்துவ அழிக்கிறேன், ஆர்எஸ்எஸ் ஒழிக்கிறேன் அப்படிலாம் நீங்க சொன்னது இல்லையா? இதே வாய்த்தானே அந்த bjp ஒன்றும் தீண்டப்படாத கட்சி இல்லை, ஆர்எஸ்எஸ் வந்து தீக்கா மாதிரி ஒரு சமூக சேவை செய்கிற இயக்கம் வந்து இது போய் நம்ம எல்லாரும் ஊர் முழுக்க சொல்லணும் உடன்பிறப்புகளும் சொன்ன வாய் தானே இது. இது என்ன உங்களுக்கு உங்களுக்கு வந்தா ரத்தம், அவங்க வந்தா தக்காளி சட்னியா? இது தப்பு. ஒரு நீங்க நீங்க சொன்ன மாதிரி அங்கே ஏதாவது நடந்திருந்தா, இல்லை அந்த கூட்டத்துக்கு வந்தோம் அப்படியே வெறி கொண்டு போய் ஒரு நாலு மசூதி இடிச்சான், நாலு கல்லை விட்டான், நாலு சிலுவை பிச்சு போட்டான், நாலு சர்ச்சை மேலே கல்லை விட்டான், அந்த மாதிரி ஏதாவது நடந்ததா? அவர்கள் வந்தார்கள், அவர்கள் ஒருங்கிணைந்தார்கள். ஒரு அஞ்சு லட்சம் பேர் கந்த சஷ்டி கவசத்தை படித்தான். முதல்ல கந்த சஷ்டி கவசத்தை படிங்க. சும்மா வெளியிலே நின்று அது கந்த சஷ்டி கவசம்னா கண்ணை மூடிக்கின்னு இருக்கிற கடவுளை பேசுறது இல்லை. அதுல ஒரு சயின்ஸ் இருக்கு. தமிழ் தமிழ் இந்த தமிழ் ஒளி இருக்குல்ல, வார்த்தைகள் ஒளி, இது வந்து நோயை குணப்படுத்துகிற தன்மை இதுக்கு இருக்கிறது அந்த ஒளி. அதெல்லாம் பல விஷயம், அதெல்லாம் அறிவாளிகள் பேச வேண்டிய விஷயம். உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க அப்படித்தான் பேசுவீங்க.
அதான் அறிவாளி சொல்லிட்டார்லம்மா, கந்த சஷ்டி கவசம் படிச்சா நோய் குணமாயிரும். அதனால ஒரு ஆஸ்பத்திரி எல்லாம் வேண்டாம், இழுத்து மூடிடலாம். எல்லாம் கந்த சஷ்டி கவசம் புக்கை கொடுத்து எல்லாம் படிங்க.
படிங்க.
படிச்சுட்டிங்கன்னா நோய் சரியாயிரும் அப்படி.
ஆனா ஆனைக்கு அறன்னா பூனைக்கு புறம்னுவீங்க. இப்போ இங்க இந்த பாம்பன் சாமி இருக்காருல்ல, அவருக்கு எப்படி உடஞ்ச கால் சரியாச்சு போய் பாருங்க.
ம்.
நான் எல்லா வியாதிக்கும் இப்போ ஏங்க, இப்போ கிறிஸ்து இயேசுக்காரன் வந்து ஒரு பைபிளை கொடுத்து தலையில கையை வச்சு ஆஸ்பத்திரியில வந்து ஜெபம் பண்றான்.
ம்.
ஜெபம் பண்றவன், அதாவது கண் தெரி கண் தெரியாத குருடர்கள் பார்வை பெறுகிறார்கள்ன்றான். ஆனா படிக்கிற ஃபாதர் கண்ணாடி போட்டு பைபிளை படிக்கிறான், மந்திரத்தை படிக்கிறான். அதெல்லாம் ஒரு நம்பிக்கை, அவ்வளவுதான். இந்த ஹீல் பவர் டச்சிங் பவர்னு இல்லை, ஒரு மனதை இப்போ இது இங்க வந்து டச் பண்ணிட்டு நீங்க உள்புறமா பாருங்க அப்படின்னா விபசனான ஒரு தியானம் இருக்கு. அது வந்து புத்தர் கண்டுபிடிச்சது. ஒரு பத்து நாள் பத்து நாள் நான் போயிருக்கேன். ஒரு ரூம்ல ரெண்டு பேர் இருப்போம், ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கூடாது. பத்து நாள் கிளாஸ், பத்து நாள் அந்த விபசனா அந்த தியானம் இருக்கணும். அப்புறம் அவங்க அந்த அந்த ஸ்பீச் கொடுப்பாங்க, பேசணும். அந்த சாப்பாடு எல்லாமே வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷனான சாப்பாடு தான். சாப்பிட்டு பத்து நாள் இருக்கணும். நீங்கள் பத்து நாள் உள்ளே இருந்துட்டு வந்தீங்கன்னா வந்து அடுத்து ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு உங்களுக்கு பேச்சே வராது. அப்போ அந்த விபசனா தியானத்தில் அந்த ஸ்பீச் கொடுக்குறாங்களே, அப்போது அவன் நம்ம கண்ணை மூடி ஒருமைப்படுத்திட்டு நீ ஹார்ட்டை பாருங்கம்பான், உங்கள் கவனத்தை ஹார்ட்ல குவிங்க அப்படின்னா நமக்கு நம்ம ஹார்ட்டை வந்து சினிமாவில் மெடிக்கல் இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துருக்கோம்ல, ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அப்போது அந்த இடத்துல கவனத்தை குவிங்கன்னா உண்மையிலே அந்த இடம் நமக்கு தெரியும். இந்த முட்டியை பாருங்க, முட்டியில் உங்கள் கவனத்தை குவியுங்கன்னா அப்படியே அந்த அந்த கிளாஸ் ஒரு பத்து ஒரு ஏழு நாள் எட்டு நாள் நம்ம எடுத்துட்டோம்னா அப்படியே நம்ம முட்டியை பார்க்குற போது நம்ம ஏற்கனவே ஒரு இமேஜை பார்த்துருப்போம்ல, அந்த இமேஜ் அப்படியே தெரியும். அந்த த அந்த ரெண்டு நீ கேப்புக்கு நடுவில் இருக்க தசைகள் மீது உங்கள் கவனத்தை செலுத்துங்கன்னா அதை கொஞ்ச நேரம் வந்து நம்ம அதை ஒத்து அங்கே செலுத்திருந்தோம்னா அந்த வலி காணாம போயிடும். இந்த மாதிரியான பவர்கள் இருக்குதானே செய்யுது. இந்த முட்டாள்களுக்கு ஒன்று சொல்றேன். இப்போ வீட்டில் சாதாரணமாக இவங்க இதெல்லாம் சும்மா ஏன் வீட்டில் சே இன்னைக்கு ஃபோன் பண்ணி மீன் குழம்பு வைக்கணும்னு நினச்சேன், கரெக்டாக வச்சிட்டேன் அப்படின்னு வீட்டில் இயல்பா சொல்லுவோம். ஏய் ஏய் மாப்பிள்ள உன்னை நினச்சேன்னு இருந்தா வந்துட்டேன், காலிலேருந்து உன்னை நினச்சினே இருந்தேன், அவனுக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கணும்னு வந்துட்டேன் அப்படின்னு நம்ம இயல்பா சொல்லிட்டு விட்டுறோம். நான் நினைத்தது அவன் எப்படி வரான் அப்படின்னு இந்த டெலிகிராஃபி இதை நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா இதுக்கு ஒரு தீர்வு தெரியும். இப்போ அந்த காலத்துல டெலாஸ்கோப்லாம் கிடையாது. கீழே உட்காந்து தானே மேலே கோலுக்குதுன்னா அவன் எதை வச்சு பார்த்து சொன்னான்?
உணர்வுபூர்வமா இருந்ததுதான்.
ஆ? அந்த உணர்வு தானே, அந்த கவனத்தை அங்கே வைத்து அதை பார்ப்பது, அகக்கண்ணால் பார்ப்பது. இதெல்லாம் இவங்களுக்கு சொன்னா படா பைத்தியக்காரங்களா அப்படிம்பாங்க. அதால வந்து ஞான சூன்யங்களுக்கு எது சொன்னாலும் ஒரு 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 விஷயம் அவன் முட்டாள் நினைச்ச பிறகு அவன் எது சொன்னாலும் நமக்கு தோணாதில்ல. அதால இதெல்லாம் சயின்ஸுக்கு அப்பாற்பட்டது, சயின்ஸை உள்ளடக்கியது. இப்ப சொல்லுவார் பாரு.